ஹலோ கைஸ், இன்றைக்கான கிளாஸில் TNPSC TNUSRB எஸ்ஐ எக்ஸாம்ஸுக்கு தேவையான top twenty five economics questions பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், டேஷ் இமயமலையில் உள்ள ஒரு சிறிய அரசாகும். டேஷ் இமயமலையில் உள்ள ஒரு சிறிய அரசாகும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பூட்டான். இமயமலையில் உள்ள ஒரு சிறிய அரசு என்னென்னு பார்த்தீங்கன்னா பூட்டான். பூட்டானை பொறுத்த வரைக்கும் பூட்டானோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா திம்பு, திம்புன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், அதே மாதிரி பூட்டானை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மிகச்சிறிய அண்டை நாடு எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பூட்டான் தான். இந்தியாவின் மிகச்சிறிய அண்டை நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா பூட்டான் தான். நெக்ஸ்ட் ஒன், இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்குள் செல்வதற்கான ஒரு நுழைவாயிலாக டேஷ் இருக்கிறது. இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்குள் செல்வதற்கான ஒரு நுழைவாயிலாக டேஷ் இருக்கிறது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மியான்மர். மியான்மரோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா நேஃபிட்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. மியான்மரோட கேபிட்டல் நேபிட்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவையும் பர்மாவையும் பிரித்த சட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம். ஸோ மியான்மரை தான் ஸ்டார்டிங்கில் பர்மா அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ இந்தியாவையும் பர்மாவையும் பிரித்த இந்திய அரசு சட்டம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் தான் இந்தியாவையும் பர்மாவையும் இரண்டாக பிரித்தது. ஓகேங்களா, தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான இடைப்படு நாடு டேஷ் ஆகும். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான இடைப்படு நாடு டேஷ் ஆகும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நேபாளம். நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் நேபாளத்தோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா காத்மாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. காத்மண்டு. ஸோ நேபாளத்தோட கேபிட்டல் காத்மண்டு. ஸோ இப்போ நேபாளத்தில் தான் ப்ரொடெஸ்ட் போயிட்டு இருந்தது ரீசெண்டாக. நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவிற்கு சொந்தமான டேஷ் என்ற பகுதி மேற்கு வங்காளம் வங்காளதேச எல்லையில் அமைந்துள்ளது. இந்தியாவிற்கு சொந்தமான டேஷ் என்ற பகுதி மேற்கு வங்காளம் வங்காளதேச எல்லையில் அமைந்துள்ளது. ஸோ எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா டீன் பிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவிற்கு சொந்தமான டீன் பிகா என்ற பகுதி தான் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் பங்களாதேஷ் பார்டரில் இருக்குது. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஸோ பங்களாதேஷோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா டாக்கா. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய அண்டை நாடுகளோட கேபிட்டல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இடிமின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இடிமின்னல் நிலம்னாலும் இல்லை இடிமின்னல் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எதுன்னு கேட்டாலும் இதுதான் பூட்டான். ஸோ பூட்டானை தான் இடிமின்னல் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், டேஷில் இந்தியாவும் இலங்கையும் பிரிக்கப்படுகின்றன. அதாவது டேஷால் இந்தியாவும் இலங்கையும் பிரிக்கப்படுகின்றன. பாக் ஜலசந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாக் ஜலசந்தி அல்லது பாக் நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய குறுகிய ஆழமற்ற பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் பிரதமர் ஸோ ஜவஹர்லால் நேரு.
ஜவஹர்லால் நேரு தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பிரதமர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்குமே இருந்திருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஸோ ஒரு இடைக்கால அரசாங்கம் நிறுவியிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அவர் இறக்குற வரைக்குமே அவர் தான் இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்திருப்பார். நீண்ட காலம் பிரதமராக இருந்தவரும் ஜவஹர்லால் நேரு தான், கண்டினியூவாக இருந்திருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவும் ரஷ்யாவும். ஸோ சீனாவும் ரஷ்யாவும் தான் அதிக அளவிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகள். இது உங்களுக்கான கொஷின் கைஸ். இந்தியாவுடைய அண்டை நாடுகள் எத்தனை? அதாவது இந்தியா தனது நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள அண்டை நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை? இந்தியா தனது நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள அண்டை நாடுகள் எத்தனை அப்படின்னு சொல்லி ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஸோ இந்தியாவின் அண்டை நாடுகள் கேட்கல, இந்தியாவின் அண்டை நாடுகள் எக்ஸ்ட்ரா ஒன்று வரும். நில எல்லையை மட்டும் பகிர்ந்து கொண்டுள்ள அண்டை நாடுகள் தான் கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன், இந்திய சமய பரப்பு குழுக்களை சீனா, மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிய இந்திய மன்னர் யார் சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய சமய பரப்பு குழுக்களை சீனா, மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிய இந்திய மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்கர். கனிஷ்கர் காலத்து சக காலன்றதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த கனிஷ்கர் தான் இந்திய சமய பரப்பு குழுக்களை சீனா, மத்திய ஆசியா, ஆப்கானிஸ்தான் அனுப்பியிருப்பார். நெக்ஸ்ட் ஒன், வங்காளதேசத்தின் சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வங்காளதேசத்தின் சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியா தான் வங்காளதேசத்தின் சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு. ஸோ இந்தியா பங்களாதேஷ் போர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடைபெற்றிருக்கும். ஸோ அதில் வந்து இந்திரா காந்தி அம்மையார் இருந்திருப்பாங்க, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவானதாக உள்ள நதிகளின் எண்ணிக்கை எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவிற்கும் பங்களாதேஷிற்கும் பொதுவானதாக உள்ள நதிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு. நெக்ஸ்ட் ஒன், பராக்கா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு. பராக்கா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நெக்ஸ்ட் ஒன், கடல் சார்ந்த தொடர்புகளுக்கு இந்தியாவையே பெரிதும் நம்பியுள்ள நாடு எது? கடல் சார்ந்த தொடர்புகளுக்கு இந்தியாவையே பெரிதும் நம்பியுள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பூட்டான். ஸோ பூட்டான் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த தொடர்புகளுக்கு இந்தியாவையே பெரிதும் நம்பியுள்ளது. நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவிலிருந்து பூட்டானுக்கு சென்று புத்த சமயத்தை பரப்பிய துறவியார்? இந்தியாவிலிருந்து பூட்டானுக்கு சென்று புத்த சமயத்தை பரப்பிய துறவியார்னு பார்த்தீங்கன்னா குரு பத்ம சம்பவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
குரு பத்ம சம்பவா. இவர் தான் இந்தியாவிலிருந்து பூட்டானுக்கு சென்று புத்த சமயத்தை பரப்பினவர். நெக்ஸ்ட் ஒன், இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை டேஷ் நாட்டுடன் பகிர்ந்துள்ளது. இந்தியா தனது இரண்டாவது மிக நீளமான எல்லையை டேஷ் நாட்டுடன் பகிர்ந்துள்ளது. மியான்மர் நாட்டுடன் பகிர்ந்துள்ளது. அப்போ இந்தியா தனது முதலாவது நீண்ட எல்லையை எதுல, அதாவது இந்தியா நீண்ட நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். ஓகேங்களா? ஸோ இந்தியா தனது நீண்ட நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடு பங்களாதேஷ். செகண்டில் இருக்கக்கூடியது தான் மியான்மர். ஓகேங்களா? அதேமாதிரி இந்தியா வந்து மிக குறுகிய நில எல்லையை எந்த நாடுடன் பகிர்ந்து கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். இந்தியா மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள அண்டை நாடு எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆப்கானிஸ்தான். தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், மியான்மரில் இந்தியா உருவாக்கி வரும் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம் எது சொல்லி கேட்டிருக்காங்க. மியான்மரில் இந்தியா உருவாக்கி வரும் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம் பார்த்தீங்கன்னா கலடன் அப்படின்னு சொல்லுவாங்க. கலடன். நெக்ஸ்ட் ஒன், நேபாளத்தில் பெரிய முதலீட்டாளராக திகழும் நாடு எது? நேபாளத்தில் பெரிய முதலீட்டாளராக திகழும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவையும் காத்மண்டுவையும் இணைப்பதற்காக கட்டப்பட்டுள்ள இணைப்பு எது? இந்தியாவையும் ஸோ நேபாளத்தின் தலைநகரான காத்மண்டுவையும் இணைப்பதற்காக கட்டப்பட்டுள்ள இணைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரராஜ் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. மகேந்திர ராஜ் மார்க். ஓகேங்களா? ஸோ இந்தியாவையும் காத்மாண்டுவையும் இணைப்பதற்காக கட்டப்பட்டுள்ள இணைப்பு பார்த்தீங்கன்னா மகேந்திர ராஜ் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. டேஷ் மொழியை இந்தியா அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் சேர்த்துள்ளது. அதாவது நேபாள மொழி இருக்கு இல்லைங்களா, நேபாளத்துடைய மொழியை இந்தியா வந்து தனது அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் சேர்த்துள்ளது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் எட்டாவது அட்டவணை. ஸோ அதாவது அலுவலக மொழிகள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவது அட்டவணை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் பதினான்கு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருந்திருக்கும். இப்போ கரண்ட்டில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்குது. ஸோ அதில் ஒரு மொழி தான் நேபாள மொழி. ஸோ நேபாளம் வந்து இந்திய மொழி கிடையாது, அண்டை நாட்டு மொழி தான். பட் இருந்தாலும் நம்மளுடைய நேபாளம் பார்டரில் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் வந்து நேபாள மொழியை பேசுறதுனால நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பின் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய அட்டவணை எட்டில் அண்டை நாடான நேபாளத்தோட மொழியுமே ஒரு மொழியாக சேர்த்துருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று, சிம்லா ஒப்பந்தம் டேஷ் மற்றும் டேஷ் நாடுகளுக்கிடையே ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்ததுங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணது பார்த்தீங்கன்னா சிம்லா நதிநீர் ஒப்பந்தம் தான் கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதிலே தெரிஞ்சிருக்கும். ஸோ சிம்லா ஒப்பந்தம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஏற்படுத்தப்பட்டது தான் சிம்லா ஒப்பந்தம். நெக்ஸ்ட் ஒன், இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றிய சோழ மன்னர்கள் யார்? இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றிய சோழ அரசர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜன் மற்றும் ராஜராஜன் மற்றும் முதலாம் ராஜேந்திரன். ராஜராஜன் மற்றும் முதலாம் ராஜேந்திரன் தான் பார்த்தீங்கன்னா இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றிய சோழ மன்னர்கள். நெக்ஸ்ட் ஒன், மௌரிய மன்னர் அசோகரின் மகன் டேஷ் மகள் டேஷ். மௌரிய மன்னர் அசோகரின் மகன் பார்த்தீங்க அப்படின்னா மகிந்தா, மகள் பார்த்தீங்கன்னா சங்கமித்திரை. சங்கமித்திரை. நெக்ஸ்ட் ஒன், டேஷ் நாட்டின் விண்வெளி ஏவுதளங்களை இஸ்ரோ பயன்படுத்தி வருகிறது. டேஷ் நாட்டின் விண்வெளி ஏவுதளங்களை இஸ்ரோ பயன்படுத்தி வருகிறது. பிரான்ஸ் நாட்டுடைய விண்வெளி ஏவுதளங்களை தான் இஸ்ரோ பயன்படுத்தி வருகிறது. ஸோ இஸ்ரோ எப்போ உருவாக்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் உருவாக்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அதாவது நாசா நாசா வந்து அவங்களுடைய மிஷன் அப்போலோ லெவனை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா, ரெண்டுமே சேம் இயர் தான், தெரிஞ்சுக்கோங்க. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு ஒரு மாற்றாக அமைக்கப்பட்ட கூட்டமைப்பு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதி நிதியத்திற்கு ஒரு மாற்றாக அமைக்கப்பட்ட கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு. பிரிக்ஸ் புரியுதுங்களா? பிரிக்ஸுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷாங்காய், சீனாவில் இருக்குது. ஸோ பிரிக்ஸுடைய கேபிட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Shanghai, China. Okay, next one, BRICS என்ற சொல்லை உருவாக்கிய பொருளாதார மேதை யார்? பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கிய பொருளாதார மேதை யார் பார்த்தீங்கன்னா ஜிம் ஓ நெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிம் ஓ நெயில் இவர் தான் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கிய பொருளாதார மேதை. நெக்ஸ்ட் ஒன், ஒபெக் அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? ஒபெக் அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியன்னா. வியன்னா தான் ஒபெக்குடைய தலைமையிடமாக இருக்குது. ஒபெக்கின் சின்னத்தை வடிவமைத்த ஆஸ்திரிய வடிவமைப்பாளர் யார்? ஒபெக்கின் சின்னத்தை வடிவமைத்த ஆஸ்திரிய வடிவமைப்பாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்வோபோடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வோபோடா ஸ்வோபோடா இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒபெக்கின் சின்னத்தை வடிவமைத்த ஆஸ்திரிய வடிவமைப்பாளர். ஸோ கேஸ் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ TNPSC TNUSRB எஸ்ஏல கேட்கக்கூடிய top twenty five economics questions பார்த்துருப்போம். ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே கடைசி பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த pdf வேணும்னு நினைக்கிறவங்க ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரீ தான். ஸோ யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி கண்டினியூஸாக history, economics, science and Indian polity போன்ற கொஷின்ஸில் top thirty, top twenty five அந்த மாதிரி கொஷின்ஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட மறக்காமல் AR TNPSC academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பிடிச்சிருக்கா இல்லையா, ஸோ இதில் எதாவது மாற்றணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். So okay guys, thank you.